வணக்கம். உங்கள் வீட்டை 4 தடவை 5 தடவை ஒரு நாளைக்கு கூட்டி பெருக்கிறீங்க. ஒரு சின்ன குப்பை இருந்தாலும் சரி, தூசு பிழிஞ்சாலும் சரி, ஐயோ வீடு என்ன அழுக்காக இருக்குது சுத்தப்படுத்துங்க வைக்கிறீங்கன்னு சொல்லி தனி வேலையாள் கூட வச்சு கூட அதை சுத்தப்படுத்திடுறீங்க, பண்ணுறீங்க. ஆனால் அதே இது வீட்டில் இருந்து அந்த வாசல்லேருந்து 2 அடி தொலைவில் இருக்க அந்த ரோடு பள்ளமாக இருந்தாலும் கண்டுக்கிறது இல்லை, குழியாக இருந்தாலும் கண்டுக்கிறது இல்லை, விபத்து நடந்தாலும் கண்டுக்கிறது இல்லை. இந்த மனப்பாவம் ஏன் ஏன் நாடு எப்படியோ போட்டோம் அப்படிங்கிற ஒரு அலட்சியமா, இல்லை நாம மட்டும் நல்லா இருக்கணுங்கிற சுயநலமா? கேளுங்க, கேட்கணும். ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சு? உங்க வீட்டுக்கு வெளியே இருக்க அந்த ரோட்டை போட்டு 10 வருட காலங்களா வந்து அவங்க ரோடை போடாமலே அந்த ரோடு போட்ட கணக்கில் சொல்லி ஊழல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பொதுமக்கள் தட்டி கேட்டால் தான் ஆகும். நமக்கு என்ன போச்சு, யாரோ எப்படியோ போட்டோம், கேட்குறவன் கேட்கட்டும், சாகிறவன் சாகட்டும், நம்ம வீட்டை பூட்டி கதவுல இருக்கலாம்னா அந்த ஆபத்து நாளைக்கு உங்களையும் வந்து சேரும். அன்னைக்கு அப்புறம் வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு அரசியல் பிடிக்காது, சமுதாய குறைகளை தட்டி கேட்க பிடிக்காது, இப்படியெல்லாம் வெட்டி பேச்சு பேசணும்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் தலையில் நீங்களே வச்சுக்கிற கொல்லி மாதிரி. கேளுங்க, தட்டி கேளுங்க. எப்பெல்லாம் நீங்கள் தட்டி கேட்குறீங்களோ அப்பெல்லாம் அந்த சமுதாயத்தில் உங்கள் தலைமுறைக்கு நீங்கள் செய்கிற ஒரு நன்மை. அதை விட்டு எனக்கு என்ன போனால் போகுது, எவன் எக்கடை கட்டு போனான்னீங்கன்னா அது உங்களை பாதிக்காது. இன்னைக்கு நீங்கள் தப்பிச்சிருவீங்க, நாளைக்கு உங்கள் குழந்தைங்க வளர்றப்ப அந்த துன்பங்களை அனுபவிச்சே ஆகும். என்னைக்கு ஒருத்தன் ஊழல் பண்ணுறத பங்கு போடுறது மட்டும் குற்றம் இல்லை, அதை தட்டி கேட்காம இருக்கிறதும் தப்பு தான். ஏன் வரி கட்டுறோம், ஏன் ரோடு போடல கேளு. வடி கட்டுறோம், ஏன் குடிநீர் கிடைக்கல கேளுங்க. ஒன்னொன்னுக்கு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் சீர்திருத்தமாகும். அதை விட்டுட்டு அதுக்கு தனியாக நடிகர்கள் வருவாங்க, இல்லை தட்டி கேட்பாங்க, தட்டி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதில் கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியே புறம்போக்குத்தனமாக பேசிகிட்டு இருந்தா நாமளும் நல்லா இருக்க முடியாது, நாடும் நல்லா இருக்க முடியாது. யோசிங்க மக்களே. நன்றி. திண்டுக்கல் ஜான் பிரிட்டோ.